Astro Mala. இன்றைக்கு படிப்பில் தடை எதனால் ஏற்படுகிறது குழந்தைகளுக்கு அப்படிங்கிறது நிறைய பேருடைய கேள்வி. இதுக்கு என்னால முடிந்த அளவிற்கு புரியுற மாதிரி ஒரு வீடியோ. படிப்பில் தடை வந்து முக்கால்வாசி குழந்தைகளுக்கு தசா புத்தி காலங்கள் சரியில்லாத நிலையில் ஏற்படும். முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, கோச்சாரத்தில் ஏழரை சனி நடக்கும் பொழுது நிறைய குழந்தைகளுக்கு படிப்பில் தடை ஏற்படும். முக்கால்வாசி அந்த 90% வந்து 8th ஸ்டாண்டர்டுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு அது பெரிய அளவில் தெரியாது. விளையாட்டு குழந்தைகளாக இருப்பதனால அந்த சமயத்துல நம்மளால கண்டுபிடிக்க முடிவதில்லை. ஒரு 8th and above, especially 10th standard, 11th, 12th board exams அந்த மாதிரி படிக்கிற டைம்ல இந்த ஏழரை சனியும் கண்டிப்பாக கிராஸ் பண்ணும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கு வந்து சடனா படிப்புல வந்து ஒரு கஷ்டம், ஒரு இரிட்டேஷன், அவங்களால படிக்க முடியல அப்படிங்கறத நிறைய அவங்களே புலம்புவாங்க. சோ இது வந்து எதனால எந்தெந்த மாதிரியான விளைவுகளை கொடுக்கிறது அப்படிங்கறது கொஞ்சம் விளக்கமா சொல்லலாம்னு இருக்கேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மேஷ லக்ன குழந்தை அவங்க ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, மேஷ லக்னம் கடக ராசி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, கோச்சாரத்தில் ஏழரை சனி நடக்கும் பொழுது கடக ராசியை ஒட்டி சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது ஏழரை சனி நடக்கும். இப்ப சனி வந்து கடகத்திலேயே ஆட்சியாக இருக்கிறார். அந்த டிரான்சிட் பீரியட்ல ஜென்ம சனியாக கடகத்தில் சந்திரன் மேலேயே இருக்கிறார்னு வைத்துக் கொண்டால், இப்ப வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான டபுள் எஃபெக்ட் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தா, உறுதியாக அந்த குழந்தையினுடைய படிப்பு அப்படிங்கிற விஷயம் அஃப்ளிக்ட் ஆவதற்கு, தொல்லைப்படுவதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறது. அதிகபட்சமான தொல்லை தசாபுத்தியிலும் காணப்பட்டால் அந்த குழந்தை வந்து படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஒரு வருஷம் இல்ல பிரேக் எடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் மேஷத்தில் இருந்து அந்த கடகம் அப்படின்னு சொல்லுவது வந்து 4ஆம் வீடு. சோ மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். சோ 4ன்னு சொல்லக்கூடிய வீட்டில் சந்திரன் நிற்கிறார். அந்த சந்திரன் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் தான் சனியினுடைய விளைவும் நடக்கிறது. சோ சந்திரன் பிளஸ் சனி, ஏழரை சனி, it's different concept, தனி கான்செப்ட். லக்னத்தில் இருந்து எந்த பாவத்தில் இந்த தொல்லைகள் அந்த ஜாதகரை தொல்லைப்படுத்துகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 4ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய படிப்பை குறிக்கக்கூடிய, பேசிக் எஜுகேஷனை குறிக்கக்கூடிய பாவம், தாயாருடைய ஹெல்த் அண்ட் ஆரோக்கியம் அண்ட் தாயாருடைய நிலையை குறிக்கக்கூடிய பாவம். ஓரளவு மிடில் செக்மெண்ட்ல இருக்கிறவர்களுடைய லைஃப்ல வந்து அது சுகஸ்தானம், வீடு, வாகனங்களை முக்கியமாக குறிக்காட்டக்கூடிய ஒரு இண்டிகேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு பாவம். சோ இப்ப வந்து படிக்கிற குழந்தைகளை பத்தி நம்ம பேசுறதுனால இந்த 4ஆம் வீட்டில் சந்திரன் நின்று அந்த சந்திரன் மீதே ஜென்மச்சனி நடந்தால், எஸ்பெஷலி இந்த காம்பினேஷன்ல நீங்க ரொம்ப ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப அஷூரன்ஸோட ஒரு டபுள் அஷூரன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஏன் அப்படின்னு சொன்னால், ஜெனரலாகவே ஏழரை சனி குழந்தைகளுடைய மனதை வந்து தொல்லைப்படுத்தி ஒரு நிலைப்படுத்த முடியாத மன உளைச்சலுடன் போக்கஸ் இல்லாமல் படிப்பில் கஷ்டப்படுவார்கள்ங்கிறது ஒண்ணு. இங்க பாத்தீங்கன்னா லக்னத்திலிருந்து 4ஆம் பாவத்திலேயே அந்த சந்திரன் நின்று விட்டது. அந்த சந்திரனை ஏழரை சனி வந்து ஆட்கொண்டு விட்டது, இல்ல டாமினேட் பண்ணி விட்டது, கண்ட்ரோல் பண்ணி விட்டது அப்படின்னா கண்டிப்பாக அந்த 4ஆம் பாவம் சம்பந்தமான படிப்பு வந்து ஆல்மோஸ்ட் அந்த குழந்தைய வந்து அந்த பேரண்ட்ஸ் கிட்ட தான் நீங்க கேட்கணும், எவ்வளவு அவங்க ஸ்ட்ரகிள் பண்றாங்க அந்த குழந்தையை அந்த பர்டிகுலர் ஜென்ம சனி காலம் முடியற வரைக்கும் ஆகுது அவங்க ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு ஒரு நாளும் அவங்க எவ்வளவு போராடுவாங்க அப்படிங்கிறது அந்த பேரண்ட்ஸ் கிட்ட கேட்கணும், இல்லைன்னா ஜோதிடர்கள்ட்ட கேட்கணும். அண்ட் இதோட இன்னும் என்ன தொல்லை அப்படின்னா, அந்த 4ஆம் பாவம்ங்கிறது சந்திரனும் ஆட்சியாக நிற்பது கடகத்திற்கு வந்து additional trouble giving contribution giving problem to the mother of the child. So 4ஆம் பாவம்ங்கிறது மதரை குறிக்கக்கூடிய பாவம். அங்க சந்திரன் நிற்பது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு காரகோ பாவனாஸ்திங்கிற எஃபெக்ட் கூட. அந்த விதத்தில் பார்த்தால் அந்த ஏழரை சனி கண்டிப்பாக அந்த வீட்டில் அந்த சனி நடக்கக்கூடிய அந்த ஜாதகம் குழந்தையையும் சரி அந்த தாயாரையும் சரி அது வந்து அவ்வளவு பாதிக்கும் அப்படிங்கறது வந்து சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். இந்த படிப்பை இந்த குழந்தை நல்லபடியா முடித்து விட்டு வந்து ப்ரமோஷன் அடுத்த கிளாஸ்க்கு போவானா இல்ல போவாளா அப்படிங்கிற அளவிற்கு அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு நாளும் ரொம்ப கடுமையான ஒரு விளைவுகளை கொடுக்கும். பரிகாரம் எல்லாம் இதுக்கு இருக்கு, இருந்தாலும் தசாபுத்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப மேஷ லக்னம் கடக ராசி அப்படிங்கிறதுனால கடக ராசியில் பிறந்த குழந்தைக்கு அது என்ன நட்சத்திரமாக இருக்கலாம், இது ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் தான். சோ புனர்பூசம் பூசம், இதுலயே பூசத்துடைய நட்சத்திரத்தில் பிறந்து விட்டது அந்த குழந்தைன்னு நம்ம வச்சுப்போம். அசியூமிங் இந்த ஜாதகத்தை வந்து ஒரு ரீசர்ச் மாதிரி நம்ம எடுத்து பார்த்தால் கூட பூசம்னு பிறந்த குழந்தையாக இருந்ததுன்னா, அதாவது முதல் பாதத்திலேயே பிறந்து விட்டால் 19 வருட சனியினுடைய காலத்தில் தசாபுத்தியில் அதிகபட்சம் உங்களுக்கு கர்ப்பசெல் நீக்கி ஒரு வருடம் வேணா அதுல வந்து நீங்க சப்ராக்ட் பண்ணிக்கலாம். பட் அந்த 18 வருடங்கள் அந்த குழந்தை வந்து அந்த சனியினுடைய தசையை கடக்க வேண்டிய சூழ்நிலையில் பிறக்கும். முதல் பாதம் பூசத்தில் பிறக்கிற குழந்தைகள் வந்து சனியினுடைய முழு தசையை 99% அனுபவிப்பார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் இந்த குழந்தை நான் மேலே சொன்ன மேஷ லக்னம் கடகராசி நடக்கக்கூடிய தசாபுத்தியும் பாத்தீங்கன்னா சனியினுடைய தசாபுத்தி. அது லக்ன ரீதியான மேஷத்திற்கு பாதகாதிபதி தசை, அந்த சனியினோட தசை, ராசி ரீதியான கடகத்திற்கு அஷ்டமாதிபதி தசை. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குழந்தைகளை வந்து கொண்டு வரது வந்து ஒரு சேலஞ்சு தான். ஆனால் முடியும். எல்லாமே முடிந்த பிறகு ஓரளவு நடக்க முடிந்தது, நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து இதை தாண்ட வச்சுட்டார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த நடந்த காலங்களை வந்து சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும்தான் அதை உணர முடியும் எவ்வளவு டஃப்பாக இருந்தது அப்படின்னு. இதுல ஒரு பெஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்க தினம் அந்த குழந்தைகளுக்கு கவுன்சிலிங் கொடுப்பது, தினம் அவர்களை வந்து ஒரு ரொட்டீனாக ஒரு ஆன்மீக விஷயங்கள், ஒரு அனுமன் சாலிசா இல்லைன்னா ராமராம எழுதுவது, இந்த மாதிரியான சில ஆன்மீகமான ஒரு பரிகாரங்களையும் நீங்க ரெகுலரா இன்வால்வ் பண்ணிக்கிறது. சனிக்கிழமைகளில் சனி ஹோரை வந்து மார்னிங் 6 to 7 வரும், மதியம் வந்து 1லிருந்து 2 மணி வரை வரும், ஈவினிங் நைட் டைம்ல 8 மணியிலிருந்து 9 மணி வரை வரும். ஸோ அந்த மார்னிங் டைம் உங்களுக்கு ஆஸ்பீஷியஸா இருக்கும், நைட் டைமும் கரெக்டா இருக்கும். மத்தியான நேரத்துல ஒரு ரெண்டு கட்டான நேரத்துல நம்ம யாரும் விளக்கேற்றுவதுங்கிறது அவ்வளவு நான் விரும்ப மாட்டோம். ஸோ நீங்க வந்து நைட்டு கூட ரொம்ப கம்ஃபர்டபுளா எல்லா வேலையும் முடிச்சுட்டு 8 to 9 உங்க வீட்டு பூஜை அறையில் ஒரு தனி அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி வைத்து அந்த 8ல இருந்து 9 வரைக்கும் ஃபுல்லா அந்த சனியோட ஹோரையில அந்த சனிக்கிழமை அந்த நல்லெண்ணெய் விளக்கு எரிய சொல்லி மேக்சிமம் நீங்க ஏதாவது ஒரு சாண்டிங் பாக்ஸ்ல பிளே பண்ணலாம் ராமராமா. இது உங்களுக்கு வந்து ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு நல்ல பாசிட்டிவ் மைண்ட் செட்டை கொடுக்கும். ஏன்னா எல்லா விஷயங்களும் நான் சொல்லியிருக்கேன் நிறைய விஷயத்துல பிசிக்கலான விஷயங்களை செய்து கொண்டு ஒரு மானசீகமான ஒரு நம்பிக்கையை வைத்துக் கொள்ற விஷயத்துல வந்து இது ரெண்டும் சேர்ந்து செய்யும் பொழுதுதான் அதோட பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க வெளியில போய் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, கோயில்களுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. இதையும் தாண்டி கோயில்களுக்கு போக முடிந்தால் நீங்க அர்ச்சனை செய்ய வேண்டியது இல்ல விளக்கு போடுவது இது எல்லாமே பாத்தீங்கன்னா சனி கிரகத்திற்கு போடக்கூடாது. ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போடலாம், விநாயகர் சன்னதிக்கு போடலாம். ஆஞ்சநேயர் சன்னதியில குழந்தைகளை பிரதட்சணம் பண்ண வைப்பது இது வந்து ஒரு அற்புதமான ஸ்பிரிச்சுவல் அண்ட் சைக்கலாஜிக்கல் ரெமடி. நான்லாம் கூட சின்ன வயசுல நானே எனக்கே தெரியாது நிறைய வந்து சில விஷயங்கள் வந்து சக்சஸ்ஃபுல்லா எனக்கு நடந்ததுன்னா நான் சுவாமியை நிறைய வாட்டி சுத்துறேன் அப்படின்னு நிறைய வாட்டி நான் வேண்டிக் கொண்டு அதெல்லாம் நான் செயல்படுத்தி இருக்கிறேன். I still remember எனக்கு எப்படி அந்த ஒரு விஷயங்கள் வந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. 108 வாட்டி பிள்ளையார நான் அடிக்கடி சுத்துவேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நான் ப்ரே பண்ணிப்பேன். கொஸ்டின் பேப்பர் எனக்கு ஈஸியா வரணும், ரைட் ஃப்ரம் my 10th standard அந்த மாதிரி டைம்ல இருந்து எனக்கு இந்த மாதிரி ஆன்மீகமான விஷயங்கள்ல வந்து கடவுளுக்கு செய்தால் எனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கறது சப்கான்சியஸ்ல நமக்கு இருக்கு. அப்படிங்கும்பொழுது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பற்றுதல் ஒரு வாழ்க்கையில கிடைத்து விட்டால் கண்டிப்பாக அந்த ஒரு விஷயமே நம்மளை வாழ்க்கையில் ஃபுல்லா ஈஸியா ஃபேஸ் பண்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சோ நீங்க ஆன்மீகம்ங்கிறது வேற விதத்துல நீங்க ஆராய்ச்சி பண்ணி ப்ரூவ் பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரி ஒரு சப்கான்சியஸ் பரிகாரமாக இது நீங்க கண்டிப்பாக உபயோகப்படுத்தி கண்டிப்பா உங்க குழந்தைகளுக்கும் இந்த மாதிரியான ஆன்மீக பயிற்சிகளை வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமாக நீங்க மனசுக்குள்ள அதை டீப் ரூட்டடா விதைக்கணும். அது ஒரு பெரிய சப்போர்ட்டான அந்த ஒரு விஷயத்துக்கு அந்த குழந்தைகளோட வாழ்நாள் ஃபுல்லா இருக்கும். அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து இதே மேஷ லக்னம் துலாம் ராசி ஒரு ஜாதகர்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்னம் துலாம் ராசி ஜாதகர் ஒரு அடல்ட்னு வச்சிருந்தீங்கன்னா, ஏன்னா குழந்தை படிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம், இது வந்து ஒரு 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 மிடில் செக்மெண்ட்ல இருக்கிற மிடில் ஏஜ்ல இருக்கிற ஒருத்தருக்கு இந்த ப்ராப்ளம் ஏழரை சனியினுடைய தொல்லை எந்த மாதிரி எல்லாம் கொடுக்கிறது அப்படின்னா, வெறுமனே ஏழரை சனி என்ன தொல்லையை கொடுக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். விரயச்சனி காலத்தில் அதிக விரயம் இருக்கும், தொழிலில் வந்து பிரச்சனை இருக்கும், வருமானம் வந்து தடைப்படும், இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம். இதையும் தாண்டி பலன்கள் எப்படி நடக்கும் அப்படிங்கறத நான் இங்க விளக்கி சொல்றேன். இந்த வேலைக்கு போகக்கூடிய ஒரு ஜாதகருக்கு, இவருக்கு இந்த மேஷ லக்னம், லக்னத்திலிருந்து 7ஆம் வீடாகிய துலாத்தில் சந்திரன் நிற்கிறார். சோ வாழ்க்கை துணை and life partners, I mean life partner, business பார்ட்னர்ஸை குறிக்கக்கூடிய ஏழாம் வீட்டு சந்திரன், அங்க வந்து சனி நிற்கிறார். இவர்களுக்கும் ஜென்ம சனின்னு வச்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ஏழாம் பாவத்தில் உள்ள சந்திரனை சனி வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறார். ஏழரை சனி அப்படிங்கிற மொத்த இஃபெக்டுக்குள்ள இவர் வந்து விட்டார். அது அதிகமான ஒரு தொல்லையை எந்த மாதிரியாக கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சந்திரன் இவருடைய மேஷ லக்னத்தில் இருந்து எந்த பாவத்திற்கு உடைய அதிபதி, அண்ட் இதே சந்திரன் இவர் நின்ற சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து அந்த சந்திரனுடைய வீடு எந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கிறது. சோ இது வந்து நான் let me explain now. So மேஷ லக்னத்தில் இருந்து இந்த சந்திரன் பாத்தீங்கன்னா நான்காம் வீட்டிற்குடையவர். ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், மேஷத்திலிருந்து சந்திரன் நான்காம் வீடு கடகம். சோ நான்காம் பாவத்திற்குடைய சந்திரனுக்கு ஏழரை சனி. சோ இவருக்கு வந்து இந்த ஏழரை சனிங்கிறது இவரை எப்படி தொல்லைப்படுத்தும் அப்படின்னா, சுகஸ்தானத்தில் நான்காம் பாவம் சுகத்தையும் குறிக்கக்கூடியதுங்கிறதுனால சுகஸ்தானத்தில் ஒரு அஃப்ளிக்ஷனை கொடுத்து, உடல் உபாதைகளை கொடுத்து, ஒரு தொல்லைகளை கொடுத்து, அது மூலமாக அந்த ஏழரை சனியினுடைய தொல்லைகள் இவருக்கு நடக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த துலாம் ராசி, ஏன்னா சந்திரன் அங்க நிற்பதனால் அவருக்கு துலாம் ராசி. துலாத்திலிருந்து நீங்க எண்ணிக்கொண்டு வந்து கடகராசியை வந்து சந்திரனுடைய வீடு. துலாத்திலிருந்தே நீங்க எண்ணின்னு வந்தீங்கன்னா அந்த கடகமுடைய வீடு வந்து 10ஆம் வீடு. சோ இன்னொரு ஆஸ்பெக்ட்ல பாத்தீங்கன்னா 10ஆம் வீட்டிற்குடைய சந்திரனே அங்கு ஏழரையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப இவருக்கு கண்டிப்பாக தொழில் ரீதியிலான தொல்லைகள் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. இன் அடிஷன் டு that என்ன அவருக்கு ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னா, தொழில்ல ப்ராப்ளம் ஏற்பட்டு மன உளைச்சல் ஜாஸ்தியாகி லக்னத்திற்கு நான்காம் பாவம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், ஆரோக்கியத்துல ப்ராப்ளம், சின்ன சின்ன ஹெல்த் டிஸ்டர்பன்சஸ் அண்ட் வீடு வாகனங்கள் எல்லாம் வித்து அவருடைய பினான்சியல் கிரைசிஸை மேனேஜ் பண்ணக்கூடிய அளவிற்கு கூட இந்த நான்காம் பாவ சந்திரனுடைய அஃப்ளிக்ஷன் ஏழரை சனியின் மூலமாக அவருக்கு வெளிப்படலாம். சோ நான் இப்ப விளக்கி சொன்னது கண்டிப்பா புரியும்னு நினைக்கிறேன். சோ இந்த சந்திரன் அப்படின்னு சொல்றவர் வந்து ஒரு ஒரு ராசி லக்னக்காரர்களுக்கும் அந்த லக்னத்திலிருந்து சந்திரனுடைய வீடு எந்த வீடாக வருகிறதோ அந்த பாவ ரீதியாக அந்த சனி அந்த சந்திரனை தொல்லை பண்ண போகிறார். ராசியிலிருந்தே எண்ணிக்கொண்டு சந்திரனுடைய வீடு எந்த வீடாக வருகிறதோ அந்த வீடு எந்த நம்பர் பாவமாக வருகிறதோ அந்த பாவத்திற்குடைய காரகங்களையும் இந்த சனி தொல்லை பண்ண போகிறார். அப்படி பார்க்கும் பொழுது இதெல்லாம் ஓவராலா ஏழரை சனி அப்படின்னு சொல்வது வந்து ரொம்ப மினிமலான எஃபெக்ட். இந்த அளவுக்கு நம்ம டீட்டெயில்டா சொன்னா கண்டிப்பாக எல்லாரும் பயப்படுவாங்க. ஓரளவுக்கு பயப்படுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஏன்னா அனாவசியமான ஒரு அகலக்கால் வைக்காமல், அனாவசியமான பிரச்சனைகள்ல இன்வால்வ் பண்ணாம கரெக்டா ரொம்ப டிசிப்ளின்டான ஒரு லைஃபும் தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய சில டிசிப்ளின்டு ஒரு லைஃப் ஸ்டைலையும் நம்ம இந்த ஏழரை சனியில் கற்றுக்கொள்வது ரொம்ப நல்லது. இல்லைன்னா நிறைய பேருக்கு அது கற்றுக்கொள்ள வைக்கப்படுகிறது அப்படிங்கிறத நான் பார்த்த சார்ட்ல இருந்து கொஞ்சம் சில விஷயங்களை நான் அனலைஸ் பண்றேன். ஏன்னா வேற எந்த விஷயங்கள்லையும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்லையும் அவர்களால ஃபோக்கஸ் பண்ண முடியாத அளவிற்கு இந்த 2-3 பாவங்கள் வந்து அவங்கள டைட்டா அவங்கள லாக் பண்ணி ரொம்ப பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை, வாழ்வாதாரத்தையே அவர்களுக்கு தொல்லைப்படுத்தி விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல முக்கியமா நான் பார்க்க விரும்பியது வந்து படிப்பை சொல்லக்கூடிய பாவத்தில் ஏற்பட்ட பிரச்சனை. இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் படிப்பிற்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா, ஒரு கன்னி லக்னத்தில் பிறந்த குழந்தை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் வீடாகிய மகரத்தில் சந்திரன் நிற்கிறார்னு வச்சுக்கோங்க. சோ கன்னியா லக்னம் ஜாதகம் மகர ராசி. சோ மகர ராசி கன்னியா லக்னத்திற்கு ஏழரை சனி மகர ராசியிலே ஜென்ம சந்திரனாக இருக்கிறார். சோ இப்ப நடக்கக்கூடிய கோச்சாரத்திலேயே எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தெரிந்த ஒரு கன்னியா லக்ன குழந்தை, மகர ராசி குழந்தை, இப்ப அவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராசியில் ஏற்படக்கூடிய சந்திரன் மேல் இருக்கக்கூடிய சனி இந்த குழந்தையினோட மனதை வந்து ஒரு சந்திரனை களங்கப்படுத்தி ரொம்ப ஸ்லோ டவுன் பண்ணி ஒரு எஜுகேஷன்ல வந்து ஒரு டல்னஸை கொடுத்து ஒரு படிப்பையே வந்து சுமையாக அந்த குழந்தை கருதி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகக்கூடிய நிலையை கொடுப்பார். அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா இந்த லக்னத்திலிருந்து அந்த சந்திரன் இருக்கக்கூடிய அந்த வீடு மகர வீடு வந்து கன்னியிலிருந்து எண்ணி பாத்தீங்கன்னா கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஹையர் மைண்டை குறிக்கக்கூடிய பாவத்தில் சந்திரன் நிற்கிறார். ஹையர் மைண்டை குறிக்கக்கூடிய பாவத்தில் நிற்கக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறதுனால அந்த ஹையர் மைண்ட்னு சொல்லக்கூடிய கான்சென்ட்ரேஷனையும் அந்த குழந்தையினால கண்டிப்பாக உபயோகப்படுத்த முடியாது. ஒரு 15 நிமிடத்திற்கு மேலோ இல்லை 10 நிமிடத்திற்கு மேலோ கான்சென்ட்ரேஷன் வந்து ஒரு பொது டீப்பான கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாத சூழ்நிலையில் நல்ல நிறைய வந்து ரொம்ப ஃப்ரீயா ஷேர் பண்ணக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் வெளிப்படையாக சொல்றாங்க. நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், நிறைய குழந்தைகள் என்கிட்ட பேசியிருக்காங்க. என்னால வந்து 10 நிமிஷத்துக்கு மேல படிக்க முடியல ஆண்டி அப்படின்னு சொல்லி அவங்க ஷேர் பண்றாங்க. Even my kids also they use to express. So இதுதான் இதோடைய ப்ராப்ளம். இதற்கு கண்டிப்பாக ஒரு ஆஞ்சநேயர் பரிகாரம், ஏன்னா சனி வந்து மகரத்தில் நிற்கிறார் அப்படிங்கும் பொழுது இது ஆஞ்சநேயர் பரிகாரம் ரொம்ப சிறப்பாக உதவும். சந்திரனுடைய பரிகாரம்னு எடுத்துட்டீங்கன்னா சிவன் கோவிலில் திங்கட்கிழமை தோறும் தொடர்ந்து அர்ச்சனை செய்வது, திங்கட்கிழமைகளில் பால் வாங்கி கொடுப்பது சிவனுக்கு, இதெல்லாம் ஒரு நல்ல பரிகாரம். இந்த மாதிரியான பரிகாரங்களும் ரொம்ப சிறப்பான விஷயம். இதே காம்பினேஷன் ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய ஒரு மிட் 30s 40sல இருக்கிற ஒரு யங்ஸ்டருக்கு வந்ததுன்னா இது என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா, இந்த கன்னியா லக்னத்திற்கு 5ஆம் பாவத்தில் உள்ள சந்திரனை சனி வந்து ஆக்கிரமித்து விட்டார். 5ஆம் பாவத்தில் உள்ள ஒரு தொல்லையை வந்து கொடுத்து விட்டார். சோ மன உளைச்சல், சந்திரன் மேல சனி மனத்தை வந்து ஒரு சாஃப்டான மனதை வந்து சனி களங்கப்படுத்தி விட்டார். ஸ்ட்ரெஸ் இருக்கு. எது ரீதியிலான அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கும் அப்படி என்றால், அந்த சந்திரன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லக்னத்திற்கு லாபாதிபதி. சோ இந்த கன்னியா லக்னத்திற்கு 11ஆம் பாவத்திற்குடைய கடகம் அது. சோ அந்த 11ற்குடைய சந்திரன் ஆக இங்கு 5ஆம் வீட்டில் நிற்கிறார். சோ 11ஆம் பாவம் ரீதியிலான மூத்த சகோதரரை குறிக்கக்கூடிய விஷயங்களை அந்த சந்திரன் சொல்கிறது. அண்ட் லாபங்களை சொல்லக்கூடிய விதத்தில் அந்த சந்திரன் சொல்லுகிறது. இரண்டாம் திருமணத்தை பற்றிய விஷயங்களை அந்த 11ஆம் பாவத்திற்குடைய சந்திரன் சொல்லுகிறது. சோ இதெல்லாம் இந்த 11ஆம் பாவத்திற்குடைய செயல்கள். அதெல்லாமே இந்த சந்திரன் இங்கே இவர்களுக்கு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறது. அந்த கடமைகளை எல்லாம் இந்த சனி தொல்லைப்படுத்தி இந்த ஜாதகருக்கு ஏழரை சனியினுடைய இஃபெக்டை கொடுக்க போகிறார். அண்ட் இன்னொன்னு என்னன்னா, இந்த மிடில் ஏஜ்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு ஜாதகருக்கு ஆணோ பெண்ணோ அவருடைய 5ஆம் பாவத்தில் ஏழரை சனி நடப்பதனால், அது புத்திரஸ்தானமாகவும் வருவதனால் கண்டிப்பாக குழந்தைன்னு சொல்லக்கூடிய முதல் குழந்தைன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் சைல்டுடைய மனநிலையையும் இந்த சனி வந்து ஓரளவிற்கு தொல்லைப்படுத்துகிறார் அப்படிங்கிறதையும் நீங்க புரிந்து கொள்ளணும். சோ ஒரு ஏழரை சனி அப்படின்னு சொன்னா வெறுமனே அது விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி அப்படி இதெல்லாம் தாண்டி லக்னத்திற்கு எந்த பாவத்திற்குடைய சந்திரனாக அவர் இருக்கிறார், அந்த பாவத்தினுடைய பலனை எல்லாம் அந்த சந்திரன் செய்ய விடாமல் இந்த சனி தடுக்கிறார். ராசியிலிருந்தும் அந்த சந்திரன் எந்த பாவத்திற்குடையவர்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு கன்னி ராசி கன்னி லக்னம் மகர ராசிக்குடைய இந்த ஜாதகருக்கு லாபம் குறையும் அண்ட் மூத்த சகோதரர் ரீதியான தொல்லை அண்ட் இரண்டாம் திருமணம் ஸ்ட்ரெஸ், புத்திர வகையில் ஸ்ட்ரெஸ் சொன்னேன். இதையும் தாண்டி அந்த சந்திரன் நின்ற மகரத்தில் இருந்து அந்த கடகத்திற்குடைய சந்திரன் 7ஆம் பாவம், அவருக்கு அப்போ மனைவியால பிரச்சனை, வாழ்க்கை துணையால பிரச்சனை. மேபி இவருக்கு இந்த ஸ்ட்ரெஸ் இப்ப எப்படி இருக்கும்னா, முதல் திருமணம் வந்து பிரேக் ஆகிற கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நிலையிலும் இரண்டாம் திருமணத்தை முடிவு பண்ணி கொண்டிருப்பார். இப்ப பாத்தீங்கன்னா இந்த விஷயத்திலையும் டிவோர்ஸ் ஃபுல்லா கிடைக்காத நிலையில் இரண்டாம் திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற விதத்திலும் இவருக்கு இரண்டு விதத்திலும் லாக் ஆகக்கூடிய சூழ்நிலையில் எப்பொழுது இதுக்கு எல்லாமே ஒரு நல்ல ரெமடி கிடைக்கும், தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். இந்த பிளானட்ஸ் வந்து எந்தெந்த பாவங்களை குறிக்காட்டுகிறது அப்படிங்கிறத வைத்துதான் ஜோதிடம் it's totally fully mathematics involved அப்படிங்கிற விதத்தில் கரெக்டாக அந்தந்த பாவத்திற்குரிய விஷயங்களை இது செய்கிறது. ஸோ இதையும் தாண்டி பலன்கள் நம்ம எப்படி எடுக்கிறோம்னாக்கா தசா புத்திக்கு தகுந்த பலன்களை கண்டிப்பாக நம்ம வந்து டீப்பா அனலைஸ் பண்ணி எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் ஏழரை சனி அப்படிங்கறத வந்து நார்மலா நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது. மகர கும்ப ராசிகளுக்கு பேசிக் ராசி லாடே சனி தான். அதனால அந்த வீடுகளில் சனி டிரான்சிட் பண்ணும்பொழுது தொல்லை பண்ண மாட்டார் அப்படின்னு சொன்னாலும் இருந்தாலும் அந்த டீடைல்டான ஒரு அஸ்ட்ராலஜரோட அனாலிசிஸ்ல பாத்தீங்கன்னா அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள்ல ஒரு 80% கேள்விகள் கண்டிப்பாக இவர்களுக்கு மேட்ச் ஆகி வருகிறது. 10 கேள்வி கேட்டாங்கன்னா அந்த 8 ப்ராப்ளம்ஸ் இருக்கான்னு கேட்டா 8 ப்ராப்ளம் அவங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த ரீதியெல்லாம் அட்லீஸ்ட் அவங்க பரிகாரம் பண்ணி சரி பண்ணிக்கிறாங்களோ இல்லையோ, ஓகே இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கிறதும் ஒரு நல்ல பரிகாரம். அது வந்து அதை தவிர உங்களுக்கு நீங்க பரிகாரத்தை விருப்பம் இருந்தால் பரிகாரம் செய்து கொள்ளலாம். இல்லைன்னா இது எப்போ இந்த கிரக பயிற்சி மாறும், அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சியால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் இப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது கூட ஒரு நல்ல ஒரு பரிகாரம் தான். ஸோ இதுதான் ஏழரை சனியால குழந்தைகளுக்கு படிப்பு அண்ட் ஆல்சோ மற்றவர்களுக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான பாவத்தில் ரீதியான தொல்லைகள். And this is it for ஏழரை சனி detailed version friends. Thanks for வாட்சிங் my channel. நீங்க எல்லாரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோஸ் போடுறேன், உங்களுக்கு உடனடியாக உங்களோட அட்டென்ஷன் வந்து அந்த வீடியோ வந்து உடனடியாக உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கு இது உதவியாக இருக்கும். Thank you.